தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் பொதுச்சபையும் ஒன்றிணைந்து அடுத்த கட்டமாக பொது வேட்பாளரை பொது வேட்பாளருடைய பிரச்சார நடவடிக்கைகளை எப்படி முன்னெடுப்பது என்பது பற்றி தீவிரமாக ஆலோசித்து அது சம்பந்தமான முடிவுகளை எட்டியிருக்கிறோம்.
நிப்பாட்டி எடுக்க தெரியும்.
மாவட்ட ரீதியாக, தொகுதி ரீதியாக, வடக்கு கிழக்கிலே பரந்துபட்ட அளவிலே எப்படி எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பது பற்றியதான தீர்மானங்களை நாங்கள் எட்டியிருக்கிறோம்.
தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிப்பு தொடர்பில் ஏதாவது கலந்துரையாடல் நடத்தப்பட்டதா?
தேர்தல் விஞ்ஞாபனம் இப்பொழுது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதில் சில திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியிருப்பதனாலே இன்னும் வருகின்ற இரண்டு மூன்று நாட்களுக்குள் தேர்தல் விஞ்ஞாபனம் உறுதி செய்யப்பட்டு வெளியிடப்படும்.
தேர்தல் விஞ்ஞாபனம் அந்த அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. பிரச்சார நடவடிக்கைகள் ஏற்கனவே பல மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல இடங்களில் அந்த பிரச்சார வேலைகள் துவங்கி இருக்கின்றது. அதே போன்று கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்களில் நேற்றைய தினத்திலிருந்து பிரச்சார வேலைகள் ஆரம்ப ஆரம்பமாகியிருக்கின்றது. நாளைய தினம் வேட்பாளர் அவர்களுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று தினங்கள் முழு கிளிநொச்சி மாவட்டத்தை உள்ளடக்கிய வகையில் பிரம்மாண்டமான ஒரு எழுச்சி பேரணி நடைபெற இருக்கின்றது. அதே போன்று அடுத்த கட்டமாக அது அடுத்தடுத்த மாவட்டங்களும் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக அதிகபட்சமான வாக்குகளை எடுப்பதை நோக்கமாக கொண்டு சகல விதமான பிரச்சார வேலைகளும் முடிக்கப்படப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு எல்லோரும் கூடி அதனை மிக வேகமாக முன்னெடுத்துச் செல்வதற்கான முடிவுகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
இப்போ ஜனாதிபதி வேட்பாளர் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் பேச்சுக்கான, ஆனால் உங்களோட கட்டமைப்பின் ஒரு கூட்டறிக்கை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது, பொது கட்டமைப்பும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து ஒன்றில் சந்திப்பு என்ன முடிவெடுத்தால் சந்திக்கிற வேண்டும், இல்லைன்னா அந்த சந்திப்புகளை கைவிட வேண்டும் மாதிரி ஒரு இதில் கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது.
அப்படி அப்படியான அழைப்புகள் வருகின்ற பொழுது அதை பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த அது கூட்டங்களில் கலந்து கொள்வது, இல்லை என்றால் கலந்து கொள்வதில்லை என்பது போன்ற முடிவு நாங்கள் எடுக்கிறோம்.
அது உண்மைதானா? சரி,
அவ்வாறான ஒரு தேவையான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் இடத்து, அப்படியான கோரிக்கைகள் வருகிற இடத்து நாங்கள் அந்த நேரம் அதைகளை ஆலோசித்து முடிவு செய்வதாக, கூட்டாக ஒற்றுமையாக ஒன்றிணைந்து முடிவெடுப்பதாக நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
கட்சி ரீதியாக போய் சந்திக்க மாட்டீர்கள்?
அதாவது கூட்டாக ஒன்றிணைந்து ஒற்றுமையாக நாங்கள் முடிவுகளை எடுப்போம்.
ஒன்றிணைந்து.
சரி சரி.
நன்றி.
நன்றி.